வந்து நம்ம பாஸ்தா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் கா அரை ஸ்பூன், மல்லித்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சதை எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு விழுது, பாஸ்தா மிளகா ரெண்டு பச்சை. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஜீரகம் வந்து அரைச்சி வறுத்து அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் எனக்கு அரைக்காமல் சேர்க்கறதுனால வந்து அப்படியே போட்டு அதை இது பண்ண போகிறேன். போதும். இப்போ இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன மசாலா எல்லாமே சொல்லிட்டேன், இன்னொரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ நான் மசாலாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ இதில் போட்டுடலாம்.
இந்த சின்ன ஸ்பூனுங்களா? சரி, கொடுங்க. Trichyking47 சொல்லியிருக்கேன். நான் திருச்சி வந்து கொடுங்க. சரிங்க சரிங்க. ஆ, சரிங்க சரிங்க.
இப்போ மசாலா எல்லாமே ஆட் பண்ணியாச்சு.
மசாலா எல்லாமே என்ன குக்கிங் சேனல்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சது ரெண்டு தக்காளி. எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா அது ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்கறதுக்காக தக்காளி சேர்க்குறோம். இப்போ வந்து இது தக்காளி சேர்த்தாச்சு. பாஸ்தா வந்து இப்போ அதில் கொட்டிக்கலாம்.
மல்லித்தழை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும்.